Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி அரிசி போண்டா பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசியும் ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டு தடவை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை தண்ணி விட்டு நம்ம ஊற வச்சுருவோம். நம்ம எடுத்துருக்கிற அரிசி பருப்பு ரெண்டுமே நமக்கு நல்லா மூழ்கிற அளவுக்கு நான் வந்து தண்ணி எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஊறி வரட்டும். இந்த அரிசியும் பருப்பும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விட்டுடுவோம். அப்போ தான் நல்லா ஊறி வரும். ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா ஊறி வந்துடுச்சு. இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் வடிய வச்சுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம வடை மாவு பத வடை பதத்துக்கு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் காஞ்ச மிளகா நாலு எடுத்திருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசி பருப்பு இது ரெண்டுத்துலேயும் உள்ள தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கரகரப்பாக ரொம்ப தண்ணியாக அரைக்காமல் ஒரு கெட்டியான பதத்துக்கு நான் வந்து அரைச்சிக்க போகிறேன். நம்ம வந்து வடை மாவு எப்படி நம்ம வந்து கெட்டியாக அரைப்போமோ அந்த அளவுக்கு நான் கெட்டியாக அரைச்சிக்கிறேன். இப்போ நான் வந்து பருப்பு அரிசி எல்லாத்தையுமே நான் வந்து பெரிய ஜார் எடுத்துருக்கனால ஒரே ரவுண்டில் நான் வந்து எல்லாத்தையுமே போட்டு அரைச்சிட போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து கல் உப்பு தான் எடுத்திருக்கேன். இது போடும்போது நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை வந்து நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு நான் அரைச்சிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து நல்லா அரைப்பட்டு இந்த அளவுக்கு வந்துருச்சு. அதே நேரத்தில் கொஞ்சம் கரகரப்பாக நான் வந்து அரைச்சிருக்கேன். ஒன்றும் பாதியமாக நான் வந்து அரைச்சிருக்கேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு அந்த போண்டா போடும்போது நல்லா கிறிஸ்பாகவும் நல்லா சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் நான் இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். நான் வந்து தண்ணியே விடாமல் தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். உங்களுக்கு சரியாக அரைப்படலைன்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு நீங்கள் வந்து இந்த ம இந்த பதத்துக்கு நீங்கள் வந்து அரைச்சி நல்ல ஒரு கெட்டியான ஒரு பதத்துக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுவோம். இப்போ நான் வந்து அரைச்ச மாவையும் நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இந்த அரிசி போண்டாக்கு நான் என்னென்ன சேர்க்க போகிறேன் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்துட்டு அதை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி வந்து அதையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கால் இன்ச் சைஸில் இஞ்சி எடுத்துட்டு தோல் சீவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம என்னதான் மிளகா வத்தல் போட்டாலும் நமக்கு அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் இருந்தால் தான் நமக்கு அந்த போண்டா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக சின்னதாக ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து அதையும் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைச்ச வடை மாவில் நம்ம சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம அரைச்சது எல்லாத்தையுமே நம்ம வந்து மாவில் சேர்த்துருவோம். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி, அதுக்கப்புறமா நம்ம வச்சிருக்கிற பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் நான் வந்து சேர்த்துட்டு இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் கடைசியாக வாசனைக்காக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். இது போடும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாவோட நம்ம சேர்த்தது எல்லாத்தையும் போட்டு நான் பெருங்காயமும் போட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இதை வந்து நான் சின்ன சின்ன போண்டாவாக நான் வந்து போட்டுக்க போகிறேன். இப்போ நான் வந்து கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. நான் வந்து சின்ன சின்ன போண்டாவாக நான் வந்து போட்டுக்கிறேன். எவ்வளோ சின்னதாக போட முடியுமோ அந்த சைஸில் நான் போட்டுக்கிறேன். நமக்கு வந்து உள்ளேயும் நல்லா வெந்துடும், மேலேயும் நல்லா கிறிஸ்பாக இருக்கும். அதே சமயத்தில் குவான்டிட்டியும் நிறைய தெரியும். சின்ன குழந்தைங்களுக்குனா இந்த மாதிரி குட்டி குட்டி போண்டாவாக நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் வந்து லைட்டாக கேப் விட்டு அங்கங்கே நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்து அப்படியே திருப்பி போட்டுடுவோம். அதுவே நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். நம்ம போட்ட உடனே கரண்டி விட விடக்கூடாது. விட்டோன்னா நமக்கு அப்படியே ஒட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துருச்சு. மறுபக்கமும் நல்லா நமக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் ஆன ஆனால் தான் நமக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்கும். உள்ளேயும் நல்லா வெந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நல்லா எண்ணெயை வடிய வச்சுட்டு நம்ம வந்து எடுத்துடலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நல்லா நமக்கு செவந்து வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து எடுக்கணும். இப்போ நம்ம வந்து அடுத்ததும் உள்ளே சேர்த்துருவோம். சின்ன சின்னதாக நான் வந்து கிள்ளி கிள்ளி நான் வந்து போண்டாவாக போட்டுக்கிறேன். இதை சாப்பிட ஆரம்பிச்சோன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உளுந்தே இல்லாமல் நம்ம வந்து இன்றைக்கி வடை செஞ்சுருக்கோம். நம்ம வந்து உளுந்து போடலை அப்படின்னு நம்ம சொன்னாதான் தெரியுமே தவிர அது சாப்பிடும்போது நல்ல சாஃப்டாக நம்ம உளுந்து போட்டால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நமக்கு இருக்கும். டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துடுச்சு. இதோட நான் வந்து எண்ணெயை நல்லா வடிய வச்சுட்டு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அரிசி துவரம் பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. உளுந்து சேர்க்காம நம்ம இன்னைக்கு வடை செஞ்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா கிறிஸ்பாக வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக நமக்கு வந்து அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. லைட்டாக தான் நான் வந்து பிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சுட சுட சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுட்டே இருப்போம், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.